தேமுதிக மக்கள் உரிமை மீட்பு மாநாடு பந்தல் கால் நடும்விழா. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பாசார் கைகாட்டி அருகே வருகிற 2026 ஜனவரி 9 தேதி தேமுதிக மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பந்தல்கால் நடும் விழா மாநில பொருளாளர் எல்.கே. சுதிஷ், மாநில துணைச் செயலாளர் பார்த்தசாரதி, அவைத் தலைவர் இளங்கோவன், மாவட்டச் செயலாளர்கள் சிவக்கொழுந்து, உமானா தலைமையில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்டச் செயலாளர் எல். வெங்கடேசன், முன்னாள் எம்எல்ஏ சுபா நல்லதம்பி, திருவண்ணாமலை மாவட்டச் செயலாளர் வி.எம். நேரு, மாநில பட்டதாரி அணி செயலாளர் ஏழுமலை, ஒன்றிய செயலாளர்கள் ராஜமாணிக்கம், செல்வகுமார், பழனியப்பன், தஞ்சாவூர், பெரம்பலூர், தர்மபுரி, அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி மாவட்டச் செயலாளர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, நகர கிளை பொறுப்பாளர்கள், கட்சியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நவீனா.
ஓகேவா?
Okay sir.
ஜனவரி 9ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட சார்பில் நடத்திருக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0, அதற்காக இன்று அடிக்கல் நாட்டிருக்கோம் நாங்கள்.
கேட்க வைங்க.
இந்த மாநாடு கிட்டத்தட்ட 150 ஏக்கராவில் மாநாடுக்கு திடலில் வந்து தெரிவு செய்திருக்கோம். அதே போல் கார் பார்க்கிங் 4 பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பகுதியிலும் 50 ஏக்கரா, மொத்தம் 200 ஏக்கரா கார் பார்க்கிங் ஏற்பாடு செய்திருக்கோம். உள்ளே வந்து குடிக்க தண்ணி, டாய்லெட், மருத்துவ உதவி, ஃபயர் இன்ஜின் எல்லாமே, இன்டர்நெட் எல்லா அனைத்து வசதிகளும் வந்து செய்ய உள்ளோம். இதனுடைய ஏற்பாடுகளை நம்முடைய கடலூர் மாவட்டத்துடைய செயலாளர் சிவகொழுந்தும் குமார் அவர்களும் மேற்கொள்வார்கள்.
சார், மொத்தம் எவ்வளோ தொண்டர் சார் வரும்னு நினைக்கிறீங்க?
சொல்லுவாங்க, பின்னாடி சொல்லுவாங்க. அது வந்து இது ஆரம்பிச்சிருக்கு இல்லையா?
ஆமாம்.
மாநாடு பண்ணி பின்னாடி சொல்லுவாங்க. ஜனவரி 1ஆம் தேதி சொல்லுவாங்க.
மாநாட்டில் கூட்டணி ஏதாவது அறிவிப்பீங்களா சார்?
அதான் ஆல்ரெடி எங்கள் பொதுச்செயலர் சொல்லியிருக்காங்க இல்லையா, மாநாட்டில் எங்களுடைய நிலைப்பாடு கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்போம்.
விஜய் உங்க கூட்டணி வந்து வச்சுங்களா சார்? விஜய் நீங்க
மாநாடு இல்லை, மாநாட்டில் நீங்கள் இது வர போகிறீங்க. மாநாட்டில் கண்டிப்பாக எந்த கூட்டணி என்பது ஜனவரி 9ஆம் தேதி எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஸ்ரீ தேமுதிக விஜய் அவர்கள் அறிவிப்பார்கள்.
திராவிட.
விருதாச்சலம் தொகுதியில் யாருன்னா போட்டியிடுவாங்க?
அதெல்லாம் அதுக்கு பிறகுதான் கூட்டணி அமைக்கணும், எந்த தொகுதி அதுக்கெல்லாம் தெரிஞ்ச பிறகு பின்னாடி அறிவிப்போம். ஓகேவா?
Okay sir, thank you.